ஹாய் மக்களே, நிறைய பேர்த்துக்கு இந்த விஷயம் தெரியாமலே போச்சுங்க. அவுரி பொடி இந்த அளவுக்கு நம்ம முடிய கருமையாக மாற்றுன்றது நிறைய பேர்த்துக்கு தெரியறதே இல்லை. இதை இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், நீங்களே ரொம்ப ஷாக் ஆகிடுவீங்க. அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. இதே மெத்தடில் அவுரி பொடியை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் முடியை நொடியில் நல்லா கரு கரு கருன்னு மாற்றி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நிரந்தரமாகவே நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றிடும். இப்போ இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாமா?
ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான இன்க்ரீடியன்ட் எடுத்துருக்கோம். இதில் நிறைய இரும்பு சத்துக்கள் இருக்குது. இது என்ன அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். முருங்கை விதை தாங்க. இந்த முருங்கை விதையை நம்ம ஹேருக்கு வந்து பயன்படுத்த போகிறோம். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப சத்துக்கள் நிறைந்தது. நம்ம ஹேர் க்ரோத்துக்கு நல்லா கருமையாக வளர்கிறதுக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணும் இந்த முருங்கை விதை. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து நல்லா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த முருங்கை விதையை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே நம்ம ஒரு சில இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். அடுத்து நம்ம இதில் வந்து ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா செம்பருத்தி பூக்கள் தாங்க. இந்த மாதிரி ஒரு 10 பூக்கள்கிட்ட எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம இந்த காம்பு பகுதியை மட்டும் எடுத்துட்டு நம்ம அப்படியே உள்ளே வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி வாடின பூக்கள் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. இப்போ நம்ம இது கூட இன்னும் ஒரே ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா இந்த கருஞ்சீரகம் தாங்க. அந்த கருஞ்சீரகத்தை வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கிறேன். நம்ம முடிக்க அவ்வளோ நல்லது, அதனால் கருஞ்சீரகத்தை நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது ரொம்ப ஃபைனாக அரைக்கணுன்றதுல, கொர கொரன்னு அரைக்கணுன்றதுல மீடியமாக நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நாம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு பாக்கு கலரில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு வாசனை இருக்கும். இப்போ இது கூட வந்து நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா காஃபி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதாங்க, வேறு எதுவுமே கிடையாது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்து வந்து ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இரும்பு கடாயில் இது எல்லாத்தையும் உள்ளே போட்டுடலாம் நம்ம. இப்போ ஒரு சூப்பரான ஒரு டிகாஷன் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா நமக்கு ஒரு டார்க் கலர் வந்து இந்த டிகாஷனில் கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம இந்த பொருள்கள்லாம் சேர்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஒரு அதாவது சாரி ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் ஊற்றிட்டு நான் அப்படியே கழுவி உள்ளே சேர்த்துக்கிறேன். பாருங்கள் என்ன மாதிரி கலர் வந்து டார்க்காக வருது பாருங்கள். இதுலேருந்து ஒரு சூப்பரான கலர் வரும். நம்ம முடியல அந்த அளவுக்கு நமக்கு பிடிக்குங்க. இப்போ அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு இதை நம்ம அடுப்பில் வச்சு சூடுபடுத்த போகிறோம். அதுவும் கண்டிப்பாக நீங்கள் அயன் கடாயில் தான் இந்த டிகாஷன் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் கண்டிப்பாக. இப்போ நம்ம இரும்பு கடாயை அப்படியே ஸ்டவ்வில் தூக்கி வச்சுட்டோம். இப்போ நம்ம அப்படியே அடுப்பையும் பற்ற வச்சுட்டுக்கலாம். நல்லா வந்து இது வந்து கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு வரும்பொழுது நம்ம கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். அயன் கடாயில் நீங்கள் இந்த டிகாஷன் ரெடி பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி நமக்கு வந்து கலர் கிடைக்குங்க.
அவுரி பொடியை நம்ம நிறைய விதமாக ஹேரில் அப்ளை பண்ணியிருப்போம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் அவுரி பொடி மட்டுமே போதும் உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கு. இப்போ நல்லா அது கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. ஒரு எப்படியும் 2 மினிட்ஸ் வந்து இதை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். அப்போ தான் இதனுடைய கலரெல்லாம் நல்லா இறங்கி ஒரு சூப்பரான டிகாஷனாக நமக்கு கிடைக்கும். நீங்கள் காஃபி பவுடர் இவ்வளோ தான் சேர்க்கணும் அப்படின்றதுலாம் கிடையாது. நீங்கள் 5 ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் கூட தாராளமாக இதில் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்களேன், கலர் எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி செம்மையாக நல்ல ஒரு டார்க் கலருக்கு மாறிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியங்க இந்த முருங்கையோட விதை. இதை நீங்கள் ஃப்ரை பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் அப்படியே டேரெக்டாகவே ஆட் பண்ணிட்டேன். அதுக்கே இவ்வளோ ரிசல்ட் எந்த அளவுக்கு நல்லா ஒரு பிளாக் கலரில் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். அரைக்கும் பொழுது நமக்கு வந்து நல்ல ஒரு பாக்கு கலரில் இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு நம்ம இரும்பு கடாயை பயன்படுத்தி இதை வந்து டிகாஷன் ரெடி பண்ணும்பொழுது நல்ல ஒரு கலர் கொடுத்துருக்கு பாருங்க. இவ்வளோ டார்க்காக மாறி இருக்கு பாருங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நமக்கு நல்லா கொதிச்சு நல்லா திக்காகவே வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம அப்படியே எடுத்து கீழே வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டிடும். ஃபஸ்ட்டு நல்லா ஒரு ஃபில்டர் வச்சு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிடுறேன். நான் ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் காட்டுறேன் இதனுடைய கலர் எப்படி மாறி சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. இங்கே எப்படி இருக்குது பாருங்கள் கலர், எவ்வளோ ஒரு டார்க் கலரில் வந்திருக்கு பாருங்கள். இதுவே உங்கள் ஹேருக்கு நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரலாம். ஏன்னா இதில் வந்து செம்பருத்தி பூக்கெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்ல, நல்லா அதனுடைய எசன்ஸ் எல்லாம் செம்மையாக இறங்கியிருக்கு. இறங்கி நல்லா வந்து ஒரு கலர் கொடுத்துருக்கு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா எல்லாம் வெளில வந்துடும். இப்போ நம்ம இதை வந்து ஒரு பொடியோட ஆட் பண்ண போகிறோம். நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த ரிசல்ட் வந்து கிடைக்கும் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக கிடைக்கும். இப்போ நான் வந்து இந்த இரும்பு கடாயை இதை நம்ம ஃபில்டர் பண்ணிட்டோம். இது தேவையில்லை நமக்கு இந்த சக்கைகள். இப்போ இந்த இரும்பு கடாயை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம இதையே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இரும்பு கடாயை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த ஜூஸ் வந்து அப்படியே நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம டை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சாச்சு. நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணிட்டுலாம். இப்போ இதை பாருங்க, நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஹேருக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக அவுரி பொடி தாங்க எடுத்திருக்கோம். நல்லா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் அவுரி பொடி எடுத்திருக்கேன். இதை அப்படியே நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
அவுரி பொடி மட்டும் நல்லா ஒரிஜினலாக பார்த்து வாங்கிக்கணும். அந்த மாதிரி இருந்தால் நமக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் நல்லா சூப்பராக இருக்குது, வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் கூட வாங்கிக்கோங்க. முக்கியமாக ஒரிஜினலாக அப்படின்னு பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி டார்க் க்ரீன் கலரில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல அவுரி பொடின்னு அர்த்தம். நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டலாம். பாருங்கள் கலர் எப்படி சேஞ்ச் ஆகி வருது அப்படின்ட்டு. எதுக்காக நம்ம இந்த மெத்தடில் இந்த அவுரி பொடியை வந்து ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா, நல்லா வந்து நம்ம முடியில பிடிக்கும், நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும் உங்களுக்கு. நீங்கள் கெமிக்கல் ஹேர் டைலாம் யூஸ் பண்ணாதவங்களா இருந்தால் இந்த அவுரி பொடி மட்டுமே போதும் உங்கள் ஹேருக்கு நல்ல ஒரு பிளாக் கலரை சூப்பராக ஃபர்ஸ்ட் டைமே கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ நான் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள், என்னுடைய ஹேரில் எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகுது அப்படின்ட்டு. நல்லாவே பிடிக்குங்க இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா. பாருங்கள் எப்படி வருது அப்படின்ட்டு. நல்லா கன்சிஸ்டன்சி திக்காக மாறி நல்லா ஒரு மை மாதிரி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி பிளாக்காக இருந்தால் தான் நம்ம முடியில நல்லா ஒட்டும். இப்போ நான் அடுத்து இதில் வந்து என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா, நம்ம முடியில ஒட்டணும் இல்லையா, அதுக்காக முக்கியமாக இதில் சும்மா ஒரு சிட்டிகை உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன், வேறு எதுவுமே இல்லை, அவ்வளவுதான். இந்த டையை நீங்கள் அப்படியே ஓவர் நைட்லாம் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது தாராளமாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உடனே உங்கள் ஹேர்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் ஆறணும் இல்லையா, ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ அதுக்காக நான் ஒரு ஆஃப் அன் அவர் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு என்னோட ஹேரில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி காட்டுறேன். எப்படி இருக்கு பாருங்க, எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. டை செம்மையாக வந்திருக்கு. நீங்கள் கையிலலாம் தொட்டிங்கன்னா கையிலலாம் பிடிச்சிருங்க, போகவே போகாது அந்த கலர். இப்போ நம்ம இதை அப்படியே விட்டுடலாம், ஒரு ஆஃப் அன் அவர் மட்டும் விட்டுடலாம், ஆறட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படியே ஸ்டவ்லேயே இருக்கட்டும். நான் ஆஃப் பண்ணிட்டு மூடி பண்ணிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் அவர் மட்டும் அப்படியே இருக்கட்டும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா மை கணக்காக வந்துருக்கு நமக்கு. இதை அப்படியே எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணிக்க வேண்டியதாங்க. நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்க எப்படி பிடிச்சிருக்குன்ட்டு. செம்மையாக கலர் பிடிச்சிருக்குங்க. க்ளவுஸ் போட்டு தான் நீங்கள் ஹேர்லேயே அப்ளை பண்ணணும். கையில் ஒட்டினா 2-3 நாளைக்கு போகவே போகாது. இதனுடைய கலர் வந்து அந்த அளவுக்கு செம்மையாக கலர் வந்து பிடிக்கும் உங்களுக்கு. பாருங்க, சூப்பரான டை வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த டையை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் யூஸ் பண்ணாலே போதுங்க. உங்கள் முடி எல்லாமே நல்லா கரு கரு கருன்னு இருக்கும், கருமை நிறம் போகவே போகாது. நீங்கள் ஆனால் கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணாதவங்களா இருந்தால் ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடச்சிருங்க. டை பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு செம்மையான ஒரு கலரில் நமக்கு கிடச்சிருக்கு. இதே மாதிரி நம்ம முடியிலையும் சூப்பராக பிடிக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி வந்து மருதாணி யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஹேர் டை வந்து உடனே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிடும். உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக பிளாக்காகவே ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்காக மாற்றிடும். அப்படி நீங்கள் மருதாணி யூஸ் பண்ணலை, எந்த கெமிக்கல் ஹேர் டையும் யூஸ் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமே நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். இதுவே நீங்கள் கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் நல்லா உங்கள் முடியை வந்து 2-3 நாள் அப்படியே விட்டுருங்க. டையெல்லாம் நிறுத்திட்டு அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கு அப்புறமேட்டு இந்த டையை வந்து யூஸ் பண்ணுங்கள். சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. நீங்களே நினச்சே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கொஞ்சம் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்கு, எப்படி ஒரு டை பா, இப்படியே நம்ம முடியல பிடிக்கும். இதே மாதிரி இப்போ நான் அந்த கை கழுவுனாலே என் கையிலேயே போகாதுங்க, அந்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிரும் கையில். பாருங்கள், என்ன நம்ம உதறினாலும் கொண்டாலும் நல்லா வந்து கையில் அப்படி பிடிச்சிரும். இதே மாதிரி நம்ம முடினி சூப்பராக பிடிச்சி நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுத்துருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்காக இதில் நிறையவே இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க, இந்த டையை வந்து என்னுடைய ஹேரில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறேன். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் பார்த்துட்டு வந்தெல்லாம் எவ்வளோ நேரம் நம்ம ஹேரில் வச்சுக்கிறது அப்படின்றதையும் பார்த்துக்கலாம் வாங்க.
இந்த அவுரி பொடி ஹேர் டையை ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேரை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. கொஞ்சம் கூட தலையில் வந்து ஆயில் இருக்கவே கூடாது. சொல்லப்போனால் நீங்கள் வந்து எந்த விதமான கெமிக்கல் ஹேர் டையும் அப்ளை பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா ஒரே டைம்லேயே உங்கள் முடியெல்லாம் நல்லா கரு கரு கருன்னு மாற்றிடுங்க. அப்படி இல்லை, நான் ஆல்ரெடி வந்து எப்போவுமே மருதாணி தாங்க அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கும் இந்த ஹேர் டை சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. அவங்க முடியும் உடனே நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுத்துரும். நீங்கள் கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு வாரம் பிரேக் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணுங்கள். நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி.